தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மூலம் பிரபலமாகி தற்பொழுது பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் Bigg Boss நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளவர்தான் ஜூலி. இந்த நிகழ்ச்சி மூலம் மேலும் பிரபலமாகிவிட்டார் அவர். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வர காரணமே தான் ஒரு நடிகையாக வேண்டும் என்ற ஆசையில்தான் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் அவரின் ஆசை நிறைவேறும் விதமாக நடிகர் ஒருவர் தன்னுடைய படத்தின் மூலம் அவருக்கு ஹீரோயின் வாய்ப்பு வழங்கியுள்ளார். அவர் வேறு யாருமில்லை, காமெடி நடிகர் கூல் சுரேஷ் தான். அவர் தற்பொழுது ஜூலியை கதாநாயகியாக வைத்து ஒரு படம் தயாரிக்க உள்ளதாக வீடியோ மூலம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ பதிவு உங்கள் பார்வைக்காக.
வணக்கம். நான் நேசிக்கும் சினிமாவில் முதல் முறையாக இந்த கூல் சுரேஷ் தயாரிக்கவிருக்கும் படத்தில் கதாநாயகியாக ஹன்சிகா, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ் இவர்களை விட வெகு விரைவில் பிரபலமானவர் Bigg Boss ஜூலி. சகோதரி ஜூலி அவர்களை என்னுடைய படத்தில் கதாநாயகியாக அறிமுகப்படுத்த இருக்கிறோம். கதாநாயகனாக புதுமுகம் ஒருவர் நடிப்பார். இயக்குனர் திரு சரவணன் அவர்கள். அவர் பல வெற்றி பட இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக இருந்தவர். இந்த படத்தின் வழியாக இயக்குநராக அறிமுகமாகிறார். மற்ற கதாபாத்திரங்களுக்கான தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு குடும்ப பாங்கான கதை. அதனால் சகோதரி ஜூலியை நானும் இயக்குனரும் சேர்ந்து முடிவு செய்தோம். இது Bigg Boss நிகழ்ச்சி முடிந்ததும் சகோதரி ஜூலி அவர்கள் வெளியில் வந்தவுடன் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கூடிய விரைவில் படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்படும். படத்தின் பெயரும் விரைவில் அறிவிக்கப்படும். இந்த படத்திற்கு உங்களுடைய முழுமையான ஆதரவு வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய விமர்சனங்களுக்காக நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.